வணக்கம். Vlog மூலை முருகன். வெளிநாட்டு செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். முதலில் தலைப்புச் செய்திகள். தோல்வியில் முடிந்தது அமைதி பேச்சு. பாகிஸ்தான் ஆப்கான் எல்லையில் பதட்டம். இதய நோய் இருந்தால் விசா ரத்து, ட்ரம்ப் அதிரடி உத்தரவு. உலகின் மிகப்பெரிய சிலந்தி வலை ஒன்று கண்டுபிடிப்பு. எரிசக்தி மையங்களை குறிவைக்கும் ரஷ்யா, இருளில் மூழ்கிய உக்ரைன் நகரங்கள். அமெரிக்க விஞ்ஞானி ஜேம்ஸ் வாட்சன் காலமானார். ஏவுகணை பரிசோதனை நடத்திய வடகொரியா, கடும் கோபத்தில் அமெரிக்கா. தொடர்வன விரிவான செய்திகள். அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததற்கு பாகிஸ்தானின் பொறுப்பற்ற தன்மையும் ஒத்துழைப்பு இல்லாமையும் தான் காரணம் என ஆப்கானிஸ்தான் குற்றம் சாட்டியுள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தானின் தலிபான்கள் ஆட்சிக்கு வந்தது முதல் அண்டை நாடான பாகிஸ்தானுடன் மோதல் போக்கை கொண்டுள்ளனர். பாகிஸ்தானுக்கு எதிராக செயல்படும் தெஹ்ரிக் இ தலிபான் என்ற அமைப்புக்கு ஆப்கானிஸ்தான் அடைக்கலம் கொடுப்பதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டி வருகிறது. கடந்த மாதம் ஆப்கானிஸ்தானில் பயங்கரவாத கும்பலை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியது. அந்த தாக்குதலில் 206 பேர் பலியாயினர். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தலிபான் நடத்திய தாக்குதலில் 23 பாகிஸ்தான் வீரர்கள் உயிரிழந்தனர். பதிலுக்கு ஆப்கானிஸ்தானில் உள்ள தெஹ்ரிக் இ தலிபான் அமைப்பின் தலைவர்கள் மீது பாகிஸ்தான் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் வெடித்தது. இந்த மோதல்களில் உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகிறது. இதற்கிடையே நடந்த மாத இறுதியில் கத்தார் மத்திய ஸ்தலத்தில் தற்காலிக போர் நிறுத்தம் ஏற்பட்டது. தொடர்ந்தும் துருக்கியில் பல கட்டங்களாக அமைதி பேச்சுவார்த்தை நடந்து வந்தது. ஆனால் போர் நிறுத்தத்தை மீறி பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் 5 ஆப்கானிஸ்தான் பொதுமக்கள் உயிரிழந்தனர். இந்நிலையில் துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் நடந்து வந்த பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்துள்ளது. பாகிஸ்தானின் பொறுப்பற்ற அணுகுமுறையே இத்தோல்விக்கு காரணம் என்றும் ஆப்கான் மீதான எந்த ஒரு தாக்குதலுக்கும் உரிய பதிலடி கொடுப்போம் எனவும் ஆப்கான் அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தின் கடுமையான விசா நடைமுறைகள், வெளிநாட்டவர் மீதான அடக்குமுறை நாளுக்கு நாள் மோசமடைந்த வண்ணம் உள்ளன. இதில் விசா வழங்கும் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்றன. இந்நிலையில் அமெரிக்க விசாவிற்கு விண்ணப்பிக்கும் வெளிநாட்டினருக்கு இதய நோய், நீரிழிவு நோய் அல்லது உடல் பருமன் போன்ற உடல்நல பிரச்சினைகள் இருந்தால் அவர்களின் விண்ணப்பங்களை நிராகரிக்கலாம் என்றும் ட்ரம்ப் நிர்வாகம் புதிய கட்டுப்பாட்டு நெறியை வெளியிட்டுள்ளது. அமெரிக்க விசாவுக்காக விண்ணப்பிக்கும் நபருக்கு தொற்று நோய் இருக்கிறதா, என்னென்ன தடுப்பூசிகளை இதுவரை அவர்கள் செலுத்தியிருக்கிறார்கள், அவர்களின் மனநிலை ஆரோக்கியமாக இருக்கிறதா ஆகியவை ஆய்வு செய்யப்படுவது வழக்கம். இதில் தற்போது கூடுதலாக நீரிழிவு, இதய நோய் மற்றும் உடல் பருமன் ஆகியவற்றையும் ட்ரம்ப் நிர்வாகம் சேர்த்துள்ளது. இந்த வழிகாட்டுதல்களை அமெரிக்க தூதரகங்கள் மற்றும் துணை தூதரகங்கள் ட்ரம்ப் நிர்வாகம் அனுப்பி வைத்துள்ளது. அதில் விண்ணப்பதாரரின் உடல் நலன் எப்படி இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். குறிப்பாக இதய நோய், சுவாச நோய், புற்றுநோய், நீரிழிவு, வளர்ச்சிதை மாற்று நோய்கள், நரம்பியல் நோய்கள் மற்றும் மனநிலைமைகள் உள்ளிட்ட சில மருத்துவ நிலைமைகளை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த நோய்கள் பராமரிப்புக்கு லட்சக்கணக்கான டாலர் தேவைப்படலாம். அந்த செலவுகளை ஏற்கக்கூடிய வகையில் விண்ணப்பதாரர்கள் இருக்கின்றனரா என்பதையும் விசா அதிகாரிகள் மதிப்பிட வேண்டும் என அறிவுறுத்தலில் உள்ளது. மேலும் விண்ணப்பதாரரின் குழந்தைகள் அல்லது வயதான பெற்றோர் போன்ற குடும்ப உறுப்பினர்களின் உடல்நிலைமையை மதிப்பிட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரீஸ் மற்றும் அல்பேனியா எல்லைகளில் அமைந்துள்ள ஒரு பிரம்மாண்டமான சல்பர் குகைக்குள் மிகப்பெரிய கூட்டு சிலந்தி வலை ஒன்றை கண்டுபிடித்துள்ளனர். இந்த சிலந்தி வலை சுமார் 106 சதுர மீட்டர் பரப்பளவுக்கு விரிந்து காணப்படுகிறது. இந்த வலை ஒன்றை சிலந்தியால் பின்னப்பட்டது அல்ல. இந்த வலை ஒற்றை சிலந்தியால் பின்னப்பட்டது அல்ல. இந்த அமைப்புக்குள் சுமார் 1,11,000 சிலந்திகள் கூட்டாக வாழ்கின்றன. இந்த உலகின் மிகப்பெரிய கூட்டு சிலந்தி வலை என வர்ணிக்கப்படுகிறது. குகைக்குள்ளே தனித்துவமான சூழலியல் அமைப்புகளும் உயிரினங்கள் கூட்டு வாழ்க்கை பாணியும் இந்த அமைப்பின் அடிப்படையாக திகழ்கின்றன. இதன் மூலம் சிலந்திகளின் கூட்டம் உணவு தேடல் மற்றும் பாதுகாப்பில் ஒருங்கிணைந்த செயற்பாடுகளை வெளிக்காட்டுகின்றமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் வடகிழக்கு கார்கிவ் மற்றும் தெற்கு ஒடெஷா பகுதிகளில் உள்ள எரிசக்தி மையங்களை குறிவைத்து ரஷ்யா மிக பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைனில் குளிர்காலம் தொடங்கியுள்ள நிலையில் இந்த தாக்குதல்களினால் இயற்கை எரிவாயுவின் விநியோகம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் குளிரில் இருந்து தங்களை பாதுகாக்க மக்கள் பயன்படுத்தும் ஹீட்டர் உள்ளிட்ட சாதனங்களை எரிவாயு இன்றி இயக்க முடியாமல் தவிப்பதாக பொதுமக்கள் கூறியுள்ளனர்.
இதனைத் தொடர்ந்து உக்ரைனில் பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு இருளில் மூழ்கியுள்ளதாக, மின்பற்றாக்குறையை சமாளிக்க அவசரகால மின்தடைகள் ஏற்படுத்தப்படுவதாக உக்ரைன் எரிசக்தி அமைச்சர் ஸ்விட்லானா கிரின்சுக் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் உக்ரைனின் டினிப்ரோ நகரத்தில் உள்ள 9 அடுக்குமாடி கட்டடம் தகர்க்கப்பட்டு பெண் ஒருவர் கொல்லப்பட்டார். மேலும் ஒரு குழந்தை உட்பட 6 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. 2024ஆம், 22ஆம் ஆண்டு முதல் 3 ஆண்டுகளுக்கும் மேலாக நடைபெற்று வரும் இந்த போரில் ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய இரு நாடுகளும் எரிசக்தி மையங்களை மற்றும் கட்டடங்கள் ஆகியவை மீதான தாக்குதல்களை அதிகரித்துள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. ஏவுகணை பரிசோதனையை அமெரிக்கா கோபத்தில் இருக்கின்ற போதும் வடகொரியா நடத்தியிருக்கிறது. கொரிய தீபகற்பத்தில் ஏவுகணை மற்றும் அணு ஆயுத சோதனை மூலம் வடகொரியா பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே பாதுகாப்பு கருதி அமெரிக்காவுடன் இணைந்த தென் கொரியா அவ்வப்போது கூட்டு போர் பயிற்சியில் ஈடுபடுகிறது. இதனை தங்களுக்கு எதிராக போர் ஒத்திகை ஆக வடகொரியா தலைவர் கிம் ஜாங் அவர்கள் கருதுகிறார். எனவே இந்த கூட்டு இராணுவ பயிற்சியை கைவிட வேண்டும் எனவும் தென்கொரியாவுக்கு வடகொரியா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதற்கிடையில் அமெரிக்கா இராணுவம் தளபதி பீட்டர் ஹெக்ஸெத் தென்கொரியாவுக்கு சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். அப்போது இராணுவ செலவுகளை உயர்த்தும் தென்கொரியாவின் முடிவுக்கு அவர் பாராட்டு தெரிவித்தார். இது வடகொரியாவின் கோபத்தை மேலும் தூண்டியுள்ளது. இந்நிலையில் கிழக்கு கடற்பகுதியின் வடகொரியா கண்டம் விட்டு கண்டம் பாயும் அதிநவீன ஏவுகணையை சோதனை நடத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் கடும் கோபத்தில் அமெரிக்கா உள்ளதாகவும் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இத்துடன் இந்த வெளிநாட்டு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகன். நன்றி.